நண்பர்களே, இன்னைக்கு என்ன காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கிடையாது, உளுந்த வடை தான் இன்றைக்கி காலை டிஃபன் நம்ம வீட்டில். என்ன வடை? உளுந்த வடை. அருமையான உளுந்த வடை. இது எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலாத்தூர் ரோட்டில் இருக்கிற Venkateswara tea stall hot puffs அங்கே வாங்கினதான் நண்பர்களே. அங்கே சொந்தமாகவே மிக்சர் ஸ்வீட்டுன்னு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கடைக்கு போய் நம்ம ஆலாத்தூர் ரோட்டில் கணேஷ் மகாலில் தான் அந்த கடை இருக்குது. கணேஷ் மகாலுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது அந்த கடை. டீ பப்ஸு எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க. அங்கே வாங்கின உளுந்த வடை தான் நண்பர்களே. இதை sponsor by the Lakshmi stores T-shirt sponsor by finance sponsor by Ratnamachi bankers, இலை ஸ்பான்சர் பை திவ்யா ஹோட்டல். இந்த மூன்று பேருக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன். நமக்கு ஸ்பான்சர் வழங்கிய அனைவரும் நல்ல நல்ல உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளையரும் வேண்டிக்கிறேன். ஓகே நண்பர்களா, என்னோட நண்பர்களாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அண்ணா நீங்கள் உளுந்த வடையை வச்சு நீங்கள் ஒரு வீடியோ போடணும்னு ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக அதை இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். இது நம்ம ஓனா வீட்டில் அரைச்ச சட்னி தான். என்னுடைய மனைவி கையால் அரைச்ச சட்னி, கெட்டி சட்னி. தக்காளி காதல் படத்தில் வரும்போது டே போகும்போது ரெண்டு கெட்டி சட்னி வாங்கிட்டு வரான்னு சொன்னாங்க பாரு, அந்த கதையாக இருக்குது நம்ம கதை. அருமையான கெட்டி சட்னி தான் நண்பர்களா. இது பார்த்தீங்கன்னா பாம்பே சட்னி. இந்த கடையில் ஸ்பெஷலே இந்த உளுந்த வடைக்கு பாம்பே சட்னி தான் நண்பர்கள். ரொம்ப சுவையாக இருக்குது, அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், நிறைய நாள் அங்கே சாப்பிட்ருக்கேன் ரெகுலராகவே. அருமையான வடைகள் பார்த்தீங்களா? ஒரு வீடியோ கூட ஓட மாட்டுது. சரி, இந்த வீடியோனாலும் ஓடுதான்னு பார்ப்போம். அதாவது ரசிகர்கள் கேட்டீங்க, நீங்கள் கேட்டதுக்காக நான் அந்த வீடியோ பண்ணிடுறேன். இந்த பாம்பே சட்னி வேறு லெவலில் இருக்கும் நண்பர்களா. எல்லாம் சாப்பிடலாமா? தாய்கிட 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 தாய். மறுபடியும் சொல்கிறேன், sponsor by T-shirt sponsor by Sri Lakshmi stores Oomachikulam. Finance இந்த வடை வாங்குறதுக்கு ஸ்பான்சர் பை செய்த ஐயா ரத்னமாச்சி டவர்ஸ் ஊமச்சிகுளம் பேங்கர்ஸ். இலை sponsor by Thiru Divya hotels, thank you. Vadai sponsor by Thiru Venkateswara tea stall hot puffs எல்லாமே இருக்குது. போய் வாங்கி சுவைச்சு ரசிச்சு பாருங்கள். ஸ்பான்சர் பைசா அத்தனை நல்ல உலகம். Thank you thank you. நம்ம ஆரம்ப வேட்டையா. ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாம்பே சட்னி உளுந்த வடைக்கு வெக்காளி வேறு லெவலில் சொல்லணுப்போ.
ஆஹா, செம்ம டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. ஆஹா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நண்பர்களே. வடையும் டேஸ்ட்டு, பாம்பே சட்னி செம்ம டேஸ்ட்டு. இந்த பாம்பே சட்னி வந்து ஒரு சில கடையில் தான் கிடைக்கும். அது நம்ம வெங்கடேஸ்வரா டீ கடையில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இது ஆலாத்து ரோட்டில் நம்ம கணேஷ் மாலுக்கு முன்னாடி தான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. போய் வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. The finance sponsor Ratnamachi towers bankers, I decent by sponsor Sri Lakshmi stores Oomachikulam, இலை sponsor I Divya hotel Oomachikulam Alath road. சுடுதண்ணி ஸ்பான்சர் என் பொண்டாட்டி, ஐ கெட்டி சட்னி ஸ்பான்சர் என்னுடைய பொண்டாட்டி. Thank you. அப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, அருமையாக இருக்குது வடையும். இந்த பாம்பே சட்னி நான் எப்பயுமே அதில் அடிமை தான் நண்பர்களே. கருவேப்பிலை, நல்லா உளுந்து நல்லா சேர்த்துருக்காங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன், சும்மா நீங்கள் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். என்னுடைய வீடியோவில் உண்மை, உழைப்பு, ஒரிஜினல் தான் இருக்கும். பொய்க்கு வேலையே கிடையாது. பிளேன் போய்க்கிட்டு வரும் பத்தியா, சவணத்தை பற்றியா, பிளேன் போகுது பத்தியா? நான் உண்மை மட்டும் சொன்னாதான் பிளேன் மேலே போகும். சவுண்டு கேட்குதா? எப்பயுமே நான் உண்மையை சொன்னால் பிளேன் மேலே போகும், பொய் சொன்னால் போகாது. சிரிக்காதடி, நீ சிரிச்சா அப்புறம் பொய் நம்ப மாட்டாங்களா? அடுப்பை காட்டிட்டு சிரிக்கக்கூடாது. எப்பயுமே சீரியஸாக போயிட்டு கூட வீடியோ கட் பண்ண, பாட்டு படிக்குது, வீடியோ கட் பண்ணு, பாட்டு சவுண்டு வெளியே கேட்குது. அப்புறம் அது பாட்டு காப்பிரைட் ஆகி போச்சுன்னா வம்பா போயிடும். அதை கதவை பூட்டிட்டேன், கதவை பூட்டிட்டேன். செம்ம டேஸ்ட்டு. இது ஊற்றிடும் உனக்கு ஓகேவா? உனக்கு வடை வேணுமா வேணாமா? ஆ என்ன சேனலடா வீடியோ கட் பண்ண, சேனலடா சேனல்ல பாட்டு கேட்குது, வீடியோ கட் பண்ண. நண்பர்களே, ஊரில் ஒரு திருவிழா, அதனால் பாட்டு படிக்குது. அப்புறம் நம்ம சேனலில் வந்து காப்பிரைட் ஆகி போயிடும். அதனால தான் சேனலெல்லாம் அடைச்சி நண்பர்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறேன், ஆனால் நீங்கள் வந்து அசால்ட்டாக தள்ளி விட்றீங்க. ஆ
வடைய வைப்பா, பூராத்தையும் காலி பண்ணிடாத.
யாருக்கு வடைய வைக்க?
எங்களுக்கு வேணும்ல.
என்ன உங்களுக்கு வேணும்?
பாப்பா அதுகளுக்கு, எனக்கு.
உனக்கு வேணும்னு சொல்லு, பாப்பாக்கு வேணும்னு சொல்லாத.
பூராத்தையும் காலி பண்ணி விட்றாதய்யா.
உனக்கு எத்தனை வடை வேணும்? உனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, மூத்த பாப்பாவுக்கு ஒன்று. என்ன செய்யுது? ஓகேவா? ம். பந்தயம் கரெக்டாக நியாயம் வேணும். அது எதில் ஒரு நியாயம் வேணும். நான் அந்த மாதிரிலாம் திங்க மாட்டேன். ஒரு குடும்பத்தை உங்களாம் விட்டு திங்க மாட்டேன். பொய் என்ன பேச மாட்டேன். உங்களுக்கு சட்னி வச்சுருக்கேன், இங்கே சட்னி இருக்குது, இங்கே சட்னி இருக்குது. இது ரெண்டு நல்லாவே அரைக்கல அடிங்க. ஐயா ஐயா தேங்காய் சில போகிற
முழுசு முழுசாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்பான்சர் பை தேங்காய் சில ரொம்ப மோசமாக அரைச்சிருக்காங்க நண்பர்களே. இந்த ஸ்பான்சர் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, சட்னி ஆச்சுது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாத பண்ணாதீங்க, லைக் பண்ணாத போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணாடி போங்க. எனக்கு என்ன? நானும் கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன், யாரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. பார்ப்பேன், என்ன ஒரு ரெண்டு வீடியோ போடுவேன், அப்புறம் நான் நிப்பாட்டி சேனலை நிப்பாட்டி நான் வீடியோ போட மாட்டேன். ஏன்னா உயிரை கொடுத்து போடுற வீடியோ ஒன்றும் ஓட மாட்டேது. ஒன்று எடுத்துக்கிறவா? வேறு கையை வெட்டி போடுவாங்க, ஒன்று எடுத்து பிடின்றாங்க நண்பர்களே. நண்பர்களே, வீடியோ தடங்களுக்கு மன்னிக்கணும். எங்கள் அண்ணன் கொண்டாந்து சிலிண்டர் கொண்டாந்தார். எங்கள் அண்ணன் மஞ்சம்பட்டிக்காரு. என் அண்ணன் பேர் என்ன? எங்கள் அண்ணன் பேர் முத்துராமன். ரொம்ப நெருங்கிய சொந்தம், ரத்த சொந்தம். அண்ணன் வந்து சிலிண்டர் கொண்டாண்டாங்க. அப்படியே காமிங்க. அட சும்மா காமிங்க, காமிக்கக்கூடாதா? சரி, பெரிய வைலன்ஸ் ஆயிரும். பெரிய என் பொண்டாட்டி பண்ணது பெரிய சரி சோக்கா இருக்கு. ஐயோ கரைச்சரி வைக்க காமிக்கிறா. சின்ன தடங்கள் ஆகி போச்சு நம்மள, மன்னிக்கணும். தொடர்ந்து இது போல் தடங்கள் ஆகாது. நம்ம சேனலில் ஒரு சில தடங்கள் வரும். இப்போ ட்ரெயினில் போகிறோம், அங்கே சிக்னலில் கேம் ட்ரெயின் நிற்கிது. பஸ்ஸில் போகிறோம், பஞ்சர் ஆகி அங்கே நிற்கிது. அந்த மாதிரி தடங்கள் வரத்த செய்யும். இதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்க முடியும். அதை முதல் தெரிஞ்சுங்க. மறுபடியும் சொல்ல, sponsor by Sri Lakshmi store T shirt, இலை sponsor by Divya hotels, finance minister, sorry finance minister, my finance sponsor by Ratnamachi bankers Oomachikulam, வடை உளுந்த வடை sponsor by Venkateswara tea stall hot puffs. Thank you நண்பர்களே. இந்த வரும் காலங்களில் என்னுடைய வீடியோ தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண அந்த நல்லவங்களுக்கு thank you, நன்றி. மற்றொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மாற்றம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறைய நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒன்று சொன்னேன், டூ வீலர் போகிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, தயவு செய்து கும்பிட்றேன். லைசன்ஸ் என்ன எப்பயும் பையில வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளைகளும் நான் வேண்டிக்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக, ஹேப்பியாக. பாய் பாய்.